சரவணபவ.
நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடந்தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தளைபட்டழியத்தகுமோ தகுமோ கிளைபட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவத்தொடு வேலவனே. மகமாய களைந்திடவல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை மடந்தையரென்றையரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாவரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத்தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியாரறியும் தரமோ. உருவன்றருவன்றுளதன்றிளதன்றிருளன்றொளியென்றன நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மைவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே. பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ. வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா பயாமராவதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா. அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா. விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகானயனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர ஆடனனே. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமெய்தியவா பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து.